Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. பெயர்ச்சிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஏன்னா சூரிய பகவான் உதயம் கிடையாது, அஸ்தமனம் கிடையாது. பூமியில நம்ம இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல், சூரியன் அஸ்தமனம், உதயம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு சில பிரச்சனைகளை எல்லாருக்குமே கொடுத்தா, சில பிரச்சனைகள் இல்லை, நிறைய பேருக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் இருந்தது. இப்போ இந்த சூரிய பகவான் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில பிரவேசம் பண்ண போறார். இந்த குரோதி வருடம் கடைசி மாதம் பங்குனி, இந்த மீன ராசியில இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார். ஆல்ரெடி அங்க யார் இருக்கான்னா ராகு பகவானும் சுக்கிர பகவானும் அங்க இருக்காங்க. சுக்கிர பகவான் உச்சம். அந்த வகையில இந்த ராகு பிளஸ் சுக்கிரன் இவங்களோட இந்த சூரிய பகவான் இணைந்து சஞ்சாரம் பண்ண போறார் இந்த மாதம் முழுவதும். அதாவது பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பதினைந்து பதினாறு மார்ச் மாதம் இந்த ரெண்டு நாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லாருமே. ஏன்னா ராகு பூரட்டாதி நாலு நட்சத்திரத்தெல்லாம் இருக்கார். அதே பூரட்டாதி நாலாவது பாதத்தில் தான் இந்த சூரிய பகவானையும் இப்போ பிரவேசம் பண்ணுறார். ஸோ இந்த இரண்டு தினங்கள் கண்டிப்பாக உலகத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். அதேமாரி நம்மளும் எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார், சஞ்சாரம் பண்றார். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் சூரியனோட நட்சத்திர சஞ்சாரம். பூரட்டாதி நாலாம் பாதம் ஒன்று தான். அதனால தான் பதினஞ்சு பதினாறு எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்கோ. உணவு கட்டுப்பாடு, இப்போ நம்ம எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே மேக்சிமம் அந்த புதிய முயற்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை நம்ம பண்ணலாம், வேறு வழி கிடையாது. என்ன சர்வே பண்ணணுமோ அதுக்கு நம்ம ரொட்டீன் ஒர்க்காக பண்ணிட்டு இருக்கலாம். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், புதுசாக ஒரு உத்தியோகத்துக்கு நம்ம போகிறோம், இது பண்ணுறோம்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் maars media சார்பாக நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாத இனிய நெஞ்சங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து தினப்பலன் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, நிறைய கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு நிறைய பேர் வரீங்க, இல்லைன்னு சொல்ல எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அதுக்கு தான் நான் சொல்லுவேன், எப்போவுமே மகர ராசி நேயர்களுக்கு சூரிய வழிபாடு பண்ணுங்கோ. ஏன்னா உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும். சரியா? தினந்தோறும் சூரிய வழிபாடு, ஆதித்ய ஹிருதயம் கேளுங்கோ. சொல்ல வரல அப்படின்னாலும் கேட்கலாம். சரியா? அது ரொம்ப விசேஷம். அது பண்ணினாலே உங்களுக்கு பிற நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் இந்த அஷ்டமாதிபதி இதுவரைக்கும் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்தில் சனீஸ்வர பகவானோடு இணைந்து கொடுத்தார். வருமானம் ஓரளவுக்கு வந்தது, பரவாயில்லை, சமாளிச்சிங்க. சில பேருக்கு சில பிரச்சனைகள் ஓஞ்சது, சில பிரச்சனைகள் இருந்தது, அதெல்லாம் குறைஞ்சது. ஆனால் என்ன ஒரு விஷயம், குடும்பம் பிரச்சனை. ஏன்னா இந்த இரண்டாம் இடம்ங்கிறது மூன்று காரகத்துவத்தை கொண்டது: தனம், வாக்கு, குடும்பம். எப்போவுமே மகர ராசி அன்பர்கள் வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா நிறைவேற்றுவீங்க. கரெக்டா? பணத்துக்கு அந்த அளவுக்கும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா உழைப்பீங்க. உழைப்பு பண்ணினாலே சனீஸ்வர பகவான் அனுகிரகம் பண்ணுவார். ஸோ வருமானத்துக்கு பிரச்சனை இல்லை. தனம், வாக்கு, குடும்பம் பிரச்சனை. ஏன்னா ஏதாவது ஒன்று கட் பண்ணுவார், அதுதான். அப்போ சில குழப்பங்கள் குடும்பத்தில், பிரிவினைகள், சில எதிர்பாராத சில பிரச்சனைகள், இதெல்லாம் ஓடித்து வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு அப்புறம் பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் இருந்தது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே விலகி எப்படி வராருன்னா, இரண்டாம் இடத்தை விட்டு விளங்கி மூன்றாம் இடமாக சகாயஸ்தானத்துக்கு வர்றார். அங்கே ராகு இருக்கார். பரவாயில்ல, மூன்றாம் இடம்ங்கிறது பரவாயில்லை ஓரளவுக்கு. ராகு இருந்துட்டு உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துன்னு இருக்கார், ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துன்னு இருக்கார். பிரம்மாண்டத்தை நோக்கி நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த ராகுவோட சூரிய நேரங்கிறது தைரியத்தை கொடுக்கும். இந்த நேரத்தில் எதெல்லாம் நீங்கள் மைனஸ் நினைச்சீங்களோ அதெல்லாம் ப்ளஸ் ஆகும். அதேமாரி அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். அரசியல்வாதிகள், இந்த மகர ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் நோட் பண்ணிக்கோங்க, பெரிய ஒரு சாதனை பண்ணுறதுக்கு, ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக உத்தியோகத்தில் உங்களோட தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் உங்களோட ஆற்றல் அதிகமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது ஒரு பெரிய விஷயம். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகளின் மூலம் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன் அப்படின்னா ராகு உங்க கூட இருக்கிறதுனால. ராகு இல்லை அப்படின்னா ஓரளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்த இடத்துல ராகுவும் இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. சாதாரணமாக அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் நட்சத்திரசாரமான உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஒரு வேலை பளு அதிகமாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இந்த முயற்சிகள் பலிதமாகும். ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு சில சொத்து சேர்க்கை உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள், இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். அதெல்லாம் குழப்பம்லாம் குறைஞ்சிரும். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பகைருண ரோகாதிபதியும் பாக்யாதிபதியுமான புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் விலகும். தடாலடியாக முயற்சி செய்வீங்க. அதுமாதிரி புதுசாக வேலை தர குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதேமாரி பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பழைய பெண்டிங் கேஸ் எல்லாம் முடியும், வம்பு வழக்கு எல்லாம் முடிஞ்சிடும். அதேமாரி உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள் ஒவ்வொரு விஷயத்துல. அதே மாதிரி கடன் சுமை குறையும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும் இந்த காலகட்டங்கள். அறிவின் மூலமாக சில வேலைகளை அற்புதமாக செய்வீங்க எடுக்கிற காரியங்கள்லாம். அதேமாரி உங்களோட மூத்த உடன்பிறப்புகள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அது மூலமாகவே உங்களுக்கு சில நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக அஷ்டமாதிபதி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஏன்னா சூரிய வழிபாடு ஆதித்ய ஹிருதயம், இதுக்கு மேலே உங்களுக்கு பெரிய இதில் சூரிய கவச்சம் தெரிஞ்சால் சொல்லலாம். சரியா? இல்லை சூரிய பகவான் காயத்ரி சொல்கிறது ரொம்ப விசேஷம். இதை சொன்னீங்கனாலே ரொம்ப விசேஷமான பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுவும் போக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு கோயிலுக்கு போயிட்டு நவகிரக சன்னதியில் ஒம்பது தடவை சுற்றிட்டு வாங்க. சில பேர் கேட்குறாங்க ஏழு தடவை பிரதட்சிணம், ரெண்டு தடவை அப்பிரதட்சிணமானு. கிடையவே கிடையாது. அதெல்லாம் கிரகங்கள் தான் அப்பிரதட்சிணமாக போகிறது சூரிய பகவானை. நம்ம கிரகங்கள் கிடையாது. கரெக்டாக? நம்மளும் ஒரு நாள் கிரகங்களாக மாறும்போது வேணால் பரவாயில்ல, அதுவும் சாயா கிரகங்களாக இருந்தால் பரவாயில்ல. சரியா? அதனால ஒன்பது சுற்றுமே நீங்கள் பிரதட்சணம் தான் பண்ணணும், அப்பிரதட்சணம் பண்ணவே கூடாது. அந்த பாவங்களை மட்டும் செய்யாதீங்க. ஒம்போதும் பிரதட்சணம் பண்ணுங்க. சரியா? அந்த சுற்று ஒன்பது சுற்று சுத்திட்டு வாங்க, ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.